الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. اللهم صل على سيدنا محمد كلما ذكره الذاكرون وصل على محمد كلما غفل عن ذكره الغافلون. கண்ணியத்துக்கும் பெருமதிப்புக்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, நண்பர்களே, அல்லாஹு தாலா இந்த புனிதமான இரவுகளில் நின்று வழங்கக்கூடிய நல்ல வாய்ப்பை கொடுத்திருக்கிறான். அல்லாஹுக்கு மீண்டும் மீண்டும் நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் இந்த உலகத்தில் நேற்று நம்மோடு இருந்தவர் இன்று நம்மோடு இல்லை, நம்மோடு இருந்து குர்ஆன் ஓதிய நபர் இன்று இல்லை. அல்லாஹு தாலா உயிர் என்ற வாக்கியங்களை கொடுத்து தொடர்ந்து அமல் செய்யக்கூடிய நல்ல நசீபுகளை கொடுத்திருக்கிறான். நாம் எல்லாம் பாக்கியமானவர்கள். அல்லாஹுக்கு இது குறித்து நாம் அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தைகளை கொண்டும் உள்ளார்ந்து நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் மீதமுள்ள நாட்களிலும் நின்று வணங்கக்கூடிய நல்ல பாக்கியம் பெற்ற ஜெயசீலர்களாக நம்ம எல்லாம் ஆக்குவானாக. இன்று ஓதப்பட்ட வசனங்களிலே இன் துபுது மாஃபி அன்ஃபுசிக்கும் இன் துபுது ஃபனிஇம்மாஹி வ இன் துக்ஃபூஹா வ துஅல் ஃபுகராஹ ஃபஹுவ கைருல் லக்கும் வ யுகஃபிர் அன்கும் சய்யிஆத்திக்கும் இலா ஆஹிரில் ஆயா ஸதகல்லாஹுல் அஸீம். ஆயத்துகளிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நீங்கள் சதகாக்களை வெளிப்படையாக கொடுத்தாலும் அல்லது மறைமுகமாக கொடுத்தாலும் யுகஃபிர் அன்கும், அது உங்களுக்கு நல்லதுதான், ஹைருல் லக்கும், அது உங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்கு காரணமாகும் என்பதாக பொருள்பட சொல்லி காட்டுகிறான். கண்ணியமானவர்களே, இந்த ரமதானுடைய மாதம் நாம் அதிகமாக சதகாக்களை, தர்மங்களை கொடுக்கக்கூடிய வளமைகள் நம்மிடத்தில் இருக்கிறது. மற்ற எல்லா நாட்களையும் விட இந்த காலகட்டங்களில் நாம் நிறைய இஃப்தாருடைய நிகழ்ச்சிக்காக, நோன்பு கஞ்சிக்காக, இன்னும் பிற காரியங்களுக்காக, ஏழை எளிய மக்களுக்காக தொடர்ந்து நாம் வளமையாக இஸ்லாமிய சமூகம் செய்து கொண்டே இருக்கிறது. அதிலே எந்த மாற்று கருத்துகளுமே இல்லை. இந்த காலகட்டத்தில் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான கடமை என்னவென்றால், நாம் கொடுக்கக்கூடிய தர்மங்கள் பிறரும் பார்த்தால் அவரும் அதிகப்படியாக கொடுப்பார் என்ற சூழ்நிலை இருக்குமேயானால் நாம் அதை வெளிப்படையாக கொடுப்பது. நாம ஒரு தர்மம் செய்கிறோம், அந்த தர்மத்தை பார்த்து யாராவது என்ன செய்வாங்க, ஆஹா இது அந்த நேரம் தானே, இது அதற்கான வாய்ப்பு தானே, இது அந்த நாட்கள் தானே, பெரிய நன்மைகளை பெற்றுத்தருமே என்ற எண்ணங்களோடு நம்மை பார்த்தால் அவரும் கொடுப்பார் என்றால், அதுபோன்று நிலையான தர்மங்களை நாம் வெளிப்படையாக செய்வது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஜக்காத்துடைய பணங்களை குறிப்பாக வெளிப்படையாகவே செய்வது. என்ன காரணம் என்னவென்றால், ஜக்காத் ஒரு மனிதனிடமிருந்து கட்டாயமாக கொடுக்கப்பட வேண்டியது. அது ஏழைகளுடைய உரிமை. அது அதை கொடுக்கக்கூடிய நபர் எப்படி கொடுக்க வேண்டும்? அதை சரியாக கணக்கிட்டு அதை உரிய நபரிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். என்ன இவ்வளவு கொடுக்குறீங்க, என்ன கொடுக்குறீங்க? நான் ஜக்காத் கொடுக்கிறேன், நீங்களும் கொடுங்க. கடமையான அந்த ஜக்காத் இருக்கிறதே, அதை கொடுப்பது வெளிப்படையாக கொடுப்போமேயானால் மக்கள் அதை பார்த்து தானும் ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்ற உணர்வுகளோடு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். உபரியான வணக்கங்கள், ஜக்காத் அல்லாத சதகாக்களை நாம் என்ன செய்ய வேண்டும்? மறைமுகமாக கொடுக்க வேண்டும். ஹதரத் அலி ரலியல்லாஹுடைய வம்சாவளிகளிலே ஜெயினுல் ஆபிதீன் என்று ஒருவர் வருகிறார் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்கள் ஒவ்வொரு இரவுகளிலும் தங்களுடைய முதுகுகளில் அந்த சதகாவுடைய பொருட்களை சுமந்து கொண்டு ஒவ்வொரு எத்தீமான வீடுகளுக்கும் அனாதையான வீட்டுகளுக்கும் கொண்டு வைத்து விட்டு வருவார்கள். யார் செயல் யார் கொடுத்தானே தெரியாது. நீண்ட காலங்களுக்கு பிறகு, அவருடைய மரண நேரத்திற்கு பிறகுதான் அந்த வீடுகளுக்கு, எந்தெந்த வீடுகளுக்கெல்லாம் உணவுப் பொருட்களும் தானியங்களும் கொடுக்கப்பட்டதோ அந்த வீடுகள் எல்லாம் தடை செய்யப்பட்டது, இல்லாமல் ஆக்கப்பட்டது. அவர்களுக்கு தானதாரிய தர்மங்கள் கொடுக்கப்படாமல் போகும்போது தான் விளங்கி கொண்டார்கள், இவ்வளவு காலமாக ஜெயினுல் ஆபிதீன் அவர் இவர்களதன் மூலமாகத்தான் நாம் உணவளிக்கப்பட்டிருக்கிறோம் என்று. ஆகவே நம்முடைய தான தர்மங்கள், உபரியான வணக்கங்கள் எல்லாம் அது மறைமுகமாக இருக்குமேயானால் பெரும் மாற்றங்கள் கிடைக்கும் இந்த சமூகத்திலே. அதே போன்று நம்முடைய எண்ணங்களை நாம் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும், சரி செய்து கொள்ள வேண்டும். நம்மால் என்ன செய்ய முடியுமோ அதைத்தான் நாம் செய்கிறோம். நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு கவனமாக இருந்தோம்னா இது கொஞ்சம் புரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்குது. நாம் சென்ற வருடங்கள் இதை ஞாபகப்படுத்தணும். என்னால என்ன செய்ய முடியுமோ அதை நான் செய்கிறேன், அவ்வளவுதான். ஆனா இவருக்கு இவ்வளவு போதுங்கிறது அது பெருமையின் அடையாளம். இந்த வார்த்தைகள் கொஞ்சம் கவனிச்சாதான் புரியும். என்னால நூறு ரூபா கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் கொடுக்குறோம், பிரச்சனை இல்லை, அதுல எந்த ஒரு பெருமைக்கான வார்த்தைகளும் இல்லை. ஆனா இவருக்கு நூறு ரூபா போதும் நான் முடிவு செய்யறேன் பாருங்க, இது தவறு. இவருக்கு நூறு ரூபா போதுமா போதாதா அப்படிங்கிறத நாம முடிவு செய்ய வேணாம். புரியுதா? ஒருத்தருக்கு நான் நூறு ரூபா சதக்கா செய்யறேன், என்னால் அவ்வளவுதான் முடியும். இந்த மனநிலையோடு நம்ம சதக்கா செஞ்சுட்டா, அமல்கள் செஞ்சுட்டா அதுக்கான நன்மைகள் வேறு. ஆனால் நான் வச்சிருக்க நூறு ரூபா இவருக்கு போதும் தான் அப்படிங்கிற எண்ணங்களோடு நாம் கொடுக்கின்ற பொழுது அதில் ஒரு நம்ம நம்ம எரியாமல் ஒரு பெருமை வருகிறது. இவருக்கு நூறு ரூபா போதும் போதாதுங்கிறத முடிவு செய்யக்கூடியது நான் எங்க இருக்கிறேன், என்னால் என்ன முடியுமோ அதைத்தான் நான் கொடுக்கிறேன் என்ற உணர்வுகள் வர வேண்டும். ரெண்டாவது என்னன்னு சொன்னா, நாம் இஹ்லாஸாக கொடுக்கின்ற பொழுது, நான் ரப்புக்காக கொடுக்கிறேன் இந்த உணர்வுகளோடு நான் கொடுக்கின்ற பொழுது அங்கே என்ன செய்யும், சமூக மாற்றங்கள் ஏற்படும். சாதாரண விஷயம் இல்லை. சமூக மாற்றம் ஏற்படு ஏற்படுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல.
ஒரு முன்னோர் காலத்தில் அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸ் அறிவிக்கப்படுகிறது. ஒரு இரவு நேரத்தில் சதக்கா செய்யணும்னு நினைச்சு என்ன செஞ்சார் ஒருத்தர், ஒரு ஒரு தவறான பெண்மணி நடத்தை உள்ள பெண்மணிகிட்ட கொண்டு போய் என்ன செய்ய, இரவோடு இரவாக சதக்கா கொடுத்து வந்துட்டார். காலையில மக்கள் பேசிக்கிறாங்க, யாரோ ஒருத்தர்ப்பா பெரிய செல்வத்தை என்ன செஞ்சிருக்காரு, இப்படி ஒரு பொம்பளைட்ட போய் கொடுத்துட்டு வந்துட்டாரு. அப்போ அவர் அவர் கேள்விப்படுறார், என்ன எல்லாம் நான் நல்ல ஒரு மக்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சேன், என்னுடைய பணம் இப்படி போய் செலவாயிடுச்சு. ரெண்டாவது நாள் அது போன்று என்ன செஞ்சாரு, இன்னைக்கு நல்ல ஒருத்தர்கிட்ட கொண்டு என்ன செஞ்சணும், இரவுல யாருக்கும் தெரியாம கொடுத்துடணும்னு சொல்லி போய் என்ன செஞ்சாரு, மறுபடியும் போய் கொடுக்குறாரு. அது ஒரு வசதியான மனிதனும் கொடுத்து விடுறாரு. அடுத்த நாள் காலைல பேசுறாங்க, போயும் போய் இவனுக்கு போய் யாரோ என்ன செஞ்சுக்கிறாங்க, பெரிய செல்வத்தை போய் இவனே வசதியான ஆளு, இவனுக்கு போய் யாரோ கொடுத்துருக்குறாங்க. அவர் மனசுல கவலைப்படுறாரு, என்ன ஆகல, நான் நல்ல ஒரு இரவு நேரத்துல யாருக்காவது நல்ல போய் கிடைக்கணும்னு தானே கொடுத்தேன், கவலைப்படுறார். மூன்றாவது இரவையும் கொண்டு கொடுக்கிறார். இரவு நேரத்தில் யாருக்கும் தெரியாமல் ஒரு திருடனுடைய கையில கொண்டு கொடுக்கிறார் பெரிய செல்வத்தை. காலையில் பேசிக் கொள்கிறார்கள், என்ன ஒரு திருடன்ட்ட போய் இவ்வளவு பெரிய செல்வத்தை யாரோ நைட்டோ நைட்டோ கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க, என்ன இது? அவர் கவலைப்படுகிறார். அவருக்கு கனவில் சொல்லப்படுகிறது, நீங்கள் கவலைப்பட வேண்டாம், உங்கள் நீங்கள் கொடுத்த அந்த அல்லாஹுக்காக வேண்டி யாருக்கும் தெரியாமல் ரப்புக்காக கொடுத்தீர்கள் என்றால் கொடுத்தீர்கள் அல்லவா, அதன் விளைவாக நீங்கள் கொடுத்த அந்த பெண்மணி நல்நடத்தை உள்ள பெண்மணியாக மாறிவிட்டார். நீங்கள் கொடுத்த அந்த பணக்காரன் அறிவு வந்து அறிவு வந்துருச்சு அவருக்கு, என்னுடைய பணத்தை நான் என்ன செய்யணும், இது போன்று எல்லா மக்களுக்கும் செலவழிக்கணும் என்ற எண்ணம் ஏற்பட்டு விட்டது. அந்த திருடனுக்கு இனிமேல் இந்த தொழில் செய்யக்கூடாது, இது ஹராம் என்ற உணர்வுகள் ஏற்பட்டிருக்கலாம். ஆகவே நீங்கள் கவலைப்படாதீர்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டதாக நாம் வரலாறுகளை பார்க்கிறோம் அன்பானவர்களே. ஏனென்றால் இந்த நாம் செய்யக்கூடிய மறைமுகமான இந்த சதக்காக்கள் தர்மங்கள் இருக்கிறதே, அது சமூக மாற்றத்தை ஏற்படுத்தி தருகிறது என்றால் அது சாதாரண விஷயம் அல்ல. அது விஷயத்தில் நாம் கூடுதல் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அதோடு இன்னொரு முக்கியமான ஒரு தகவல் என்னவென்றால், இங்கே நம்ம தான் கொடுத்தோம், ஒரு ஒரு பள்ளிவாசலுக்கு தேவை ஒரு பத்து லட்ச ரூபா தேவை, கஞ்சி காய்ச்சறதுக்கு, அது வேற எதுக்கோ தேவை, கெட்டியாச்சு கொடுத்தாச்சு, அதனால அந்த தேவை நிறைவேறிடுச்சு, மாஷா அல்லாஹ் எல்லாரும் பேசும்போது நம்ம தான் கொடுத்தோம், நம்ம தான் கொடுத்தோம், நம்ம தான் ஐம்பது சிமெண்ட் மூட்டை கொடுத்தோம் இந்த வார்த்தைகள் இருக்கிறதே நாம் செய்த எல்லா அமல்களையும் பாழாக்கிவிடும். அதையும் இன்று அல்லாஹ் தஆலா ஓதக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்தால் அந்த வசனங்களும் ஓதப்பட்டிருக்கிறது. அல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ் சும்ம லா யுத்பிஊன மா அன்ஃபகு. சொல்லி கொடுத்து சொல்லி காட்டுவது இருக்கிறது, அது மோசமான பழக்க வழக்கம். ஆகவே அந்த ஒரு சூழ்நிலைகளிலும் நாம் பாதுகாப்பு பாதுகாப்பாக இருந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதங்களில் மறைமுகமாக வெளிப்படையான சதகாக்களை அதிகம் அதிகமாக செய்யக்கூடிய வாக்கியங்களை நமக்கு தருவானாக. அதோடு பெரும் மதரசாக்களுக்கு அங்கு ஓதக்கூடிய மாணவர்களுக்கு அந்த மதரசாவுடைய வளர்ச்சிக்காக, பள்ளிவாசலுடைய வளர்ச்சிக்காக நாம் கொடுக்கின்ற பொழுது அது சதக்கத்துல் ஜாரியாவாக நாம் இறந்த பிறகும் தொடர்ந்து நன்மைகளை வந்து தரக்கூடிய நசீபுகளையும் ஏற்படுத்தும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விளக்கங்களோடு அமல் செய்யக்கூடிய சதக்காக்களை, தர்மங்களை முறையாக செலுத்தக்கூடிய நல்ல பாக்கியமிற்ற ஜெயசீலர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் நம்மை ஈன்றெடுத்த பெற்றோர்களையும் அல்லாஹ் ஆக்கியல் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
سبحان الله وبحمده.